சுக்குமல்லி காஃபிக்குள்ள ரெசிபி: கொத்தமல்லி, மிளகு, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், அக்கரா, சித்தரத்தை, சுக்கு சுக்கு.
இல்லப்பா, வீடியோ எடுத்துட்டு.
சுக்குமல்லி காஃபிக்கு இப்போ எல்லா பொருளையும் நம்ம வறுத்தோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கிராம்பு, அக்கரா, சித்தரத்தை எல்லாம் வறுத்தது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து இப்போ பொடியை ரெடி பண்ணியாச்சு. இதுதான் சுக்குமல்லி காஃபி பொடி. இது வந்து உடம்பு வலி, காய்ச்சல், காய்ச்சல் டைமில் எல்லாத்துக்கும் தலை பாரம் இருக்கும், அது குழந்தைங்களுக்கு சளி இருந்தாலும் சரி, உடம்பு வலி, அதுக்கப்புறம் குதிங்காலில் சில பேர்த்துக்கு நீர் நிற்கும், அது முதற்கொண்டு இந்த சுக்குமல்லி காஃபி பொடி வந்து நம்ம குடிக்கும்போது நமக்கு நல்லா சரி பண்ணி கொடுக்கும். யாருக்கு தேவைப்படுறோ அவங்க எங்களுக்கு குரூப்பில் வாட்ஸ்அப்பில் வந்து குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா பெனிஃபிட்டும் இந்த சுக்குமல்லி காஃபியில் இருக்குது. அதே மாதிரி சுக்குமல்லி காஃபியை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க எப்படி இருந்தது, ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக எங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வாழ்க வளமுடன்.